சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
எம்மா, எம்மா. ஆ, என்ன மக்களே, என்ன? எம்மா, வீட்டு சாவி எங்கம்மா இருக்கு? ஐயோ மக்களே, வீட்டு முன்ன செருப்பு ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுல தம்பிக்கே சூக்குள்ள கிடந்து மோனே. என்னம்மா நீங்க சாவி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல வைக்கிறீங்க? என்ன பண்ண மோனே, ஒரே இடத்துல பார்த்து வச்சா யாரும் கண்டுபிடிச்சிருவான்னு ஒவ்வொரு இடத்துல வைக்கேன். சரி மக்களே, நீ வீட்டுல போய் துணியை மாத்திட்டு சித்தி வீட்டுல சாப்பிட்டுட்டு இருந்து படிங்க எல்லாரும். போங்க, ஒரு இடம் போகாத, வீட்டுல இருந்துக்கிடுங்க. சரிம்மா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மேடம், போலாமா?
அண்ணா, அந்த எஸ்ஆர் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கண்ணே.
ஆ, சரிக்கா, சரி.
எக்கா, நீங்க கதையை கேட்டீங்களா? என்ன கதை மேகலா? ஆட்டோல போறது நீலாக்கா தானே? ஆமா, நீலாக்கா தான். எங்கேயாவது போவளா இருக்கும் அக்காளும் தங்கச்சியும். எக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? வசந்தி அக்கா இருக்காவல்ல, நீலாக்காளுக்கு காலை அடிச்சு உடைச்சிட்டாவக்கா. ஐயே, என்ன மேகலா சொல்லா நீ? உண்மையா? எப்ப நடந்தது? ஐயோ எக்கா, உங்களுக்கு இது தெரியாதா? நான் தெரியும்னு நினைச்சேன். எம்மா, யாருக்கு காலை யாரும்மா உடைச்சா? பாரு, இந்த எசக்கி பாட்டிக்கு நம்ம கூப்பிட்டா காதே கேட்காது. இப்போ நம்ம மெல்ல சொல்ல அதுக்கு காதுல கேட்டுச்சு. உடனே யாருன்னு கேட்க பாரு. ஏக்கா, மெல்ல சொல்லுங்க, இதுவும் கேட்டுரு போ கிழவிக்கு காதுல. அதுக்கு காரிய காது. எம்மா, என்னம்மா சொல்லுறிய? வசந்தியா கால் உடைச்சா? அது ஒண்ணும் இல்லை பாட்டி, நாங்க சீரியல் கதையை பேசிட்டு இருக்கோம். நாடகம் போடுவோம்ல அது. அப்படியாம்மா? இந்த எதிர்நீச்சல் சீரியல் இருக்குல்ல, அதுல அந்த பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டாவளா? கடத்திட்டு போனவளாமா? கண்டுபிடிச்சிட்டாவளா? பாட்டி, கண்டுபிடிச்சாச்சு பாட்டி. அந்த பிள்ளைய இப்ப ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காவ. அப்படியாம்மா, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். மேகலாக்கா சொல்லுங்க, எப்படி உடைச்சாவ காலை? அது சண்டை போட்டிருக்காவ பார்த்துக்க. எல்லாம் இந்த சூர்யாவும் த்ரிஷாலையும் வச்சு தான் சண்டை போட்டிருப்பாவ. அதுல கோவத்துல வசந்தி அக்கா காலை அடிச்சு உடைச்சி முறிச்சு போட்டாவலாம் பார்த்துக்க. அதுக்கு தான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருப்பாவளா இருக்கும்.
ஏம்மா, வெயிட் பண்ணதா இருந்தா இன்னும் கூடுதல் சார்ஜ் வரும், பரவாயில்லையா?
ஆ, சரி அண்ணா, பரவாயில்ல. நாங்க இப்ப வந்துருவோம், நீங்க வெயிட் பண்ணுங்க.
ஏம்மா, நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணனோ அதுக்கேற்றவாறு சார்ஜ் விழுந்துகிட்டே இருக்கும், ஓகேவா?
ஆ, சரி அண்ணா. ஏக்கா, உனக்கு காலு ரொம்ப வலிக்கா? ஆமா அம்மா, அம்மா, கால் வலிக்கு. நீலா யாருமா? வாங்க, டாக்டர் கூப்பிடாங்க. எக்கா, காலு எதுலெல்லாம் வலிக்கோ அதெல்லாம் சொல்லு எனக்கா. கால் வலிச்சாதுன்னா நான் சொல்லுவேன். ஐயோ, என்ன பண்ணேன்னு தெரியலையே. நான் தாம்மா நீலா. ஆ, பார்த்து வாங்க.
மேடம், நீங்க இதுல வந்து படுங்க. மேடம், இதுல வலி இருக்கா?
இல்லை.
இதுல வலி இருக்கா?
இல்லை டாக்டர்.
என்னம்மா, உங்களுக்கு உடம்புல ஒரு ப்ராப்ளம் இல்ல, நீங்க கால் வலிக்குன்னு சொல்லி வந்திருக்கீங்க.
ஆமா டாக்டர், நடந்தா கால் வலிக்கு. எனக்கு ஒரு கெட்டு போட்டு விடுங்க டாக்டர்.
சும்மா சும்மா கெட்டெல்லாம் போடக்கூடாதும்மா கால்ல.
ப்ளீஸ் டாக்டர், எனக்கு காலில் கெட்டு போட்டு விடுங்க டாக்டர். எனக்கு வீட்டில் நல்லா கொடுமைப்படுத்துறாவ டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், மாமியார் கொடுமை, மைனியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, அப்படி எல்லா கொடுமையும் இருக்கு டாக்டர். எனக்கு வீட்டில் நிம்மதியே இல்லை டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், எனக்கு காலில் கெட்டு போட்டு விடுங்க.
ஐயோ, பார்க்கவே பாவமா இருக்கு. சரி, நம்ம இனி கெட்ட போட்டு விடுவோம். அவங்கள பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு.
ரொம்ப thanks. எப்படியோ சொட்ட மண்டே நம்பிட்டான். சரி ஓகே, நம்ம அப்படியே சேடாக இருக்க மாதிரி நடிப்போம் கொஞ்ச நேரம்.
நர்ஸ், கெட்டு போடுறதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
ஆ, okay sir. என்ன மருமோள, என்ன யோசனையில இருந்தது மாதிரி இருக்கு? அது ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா இருக்கேன். சாப்பிட்டியா மக்களே? இல்லை அத்தை, இனிதான் சாப்பிடணும். மக்களே, உனக்கு என்னது வேணாலும் உங்க வீடு மாதிரி எடுத்து சாப்பிடனா, அப்படி சாப்பிடாம இருக்காத. ஆ, சரி அத்தை. இந்த நேரம் அம்மாவா இருந்திருந்தாங்கன்னா சாப்பாடு எடுத்து ஊட்டி தந்திருப்பாங்க. எனக்கு தெரியும் thrisha, உங்க அம்மா உனக்கு அள்ளி தான் தருவாங்கன்னு. நீ ஆ காட்டும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
என்ன thrisha அப்படி பார்க்குற? ஆ காட்டு மக்களே. இல்ல அத்தை, எனக்கு அம்மா ஞாபகம் வந்து.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு?
என்னவோ அம்மாவா நினைச்சுக்க மக்களே, ஆ காட்டு சாப்பிடுந்தா.
அடபாசம் மட்டும் போ.
எப்படி இருந்த எங்க அக்கா வந்து குண்டு வசந்தி இப்படி ஆக்கி வச்சிட்டா.
சரி சீர்காழி, ஃபீல் பண்ணாத, போவோம் வா. மேடம். ஆ, சொல்லுமா. மேடம், நீங்க இன்னும் 5 டேஸ் கழிச்சு இந்த கெட்டை நீங்களே அவிழ்த்துறணுமா. ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு அவசியம் இல்லையா. ஓகேவா? டாக்டர் சொல்ல சொன்னாங்க. ஆ, சரிம்மா, நன்றி. You are welcome. சரி சீர்காழி, ஃபீல் பண்ணது போதும். வீட்டில்.
இன்னும் கிட்ட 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 வா.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, வசந்தி அக்கா. வா மேகலா, வா, இதுல இரு. ஏன்க்கா வசந்தி அக்கா, மூஞ்செல்லாம் இப்படி வீங்கி போயிருக்கு?
எம்மா, வசந்தி கீழே விழுந்துட்டா.
ஐயே அக்கா, எங்க கீழே விழுந்திய? பார்த்தா கீழே விழுந்த மாதிரி தெரியலக்கா, யாரோ அடிச்சது மாதிரி இருக்கு. இவ ஒருத்தி வந்தமா பார்த்தமா போனமான்னு இல்லாம இருந்து ஒவ்வொன்றா கேட்டிருப்பா. அது ஒன்றும் இல்லை மேகலா, யாரோ அடிச்சது மாதிரி கீழே விழுந்துட்டேன், அதுதான் அப்படி இருக்கு. ஒருவேளை நீலாக்கா அடியில் தவுத்துருப்பாவளோ? ரெண்டு நல்லா அடிப்பிடி சண்டை போட்டிருப்பாவளோ? இந்த பொம்பளை நம்மகிட்ட மறைக்கும். என்ன மேகலா, யோசனையா இருக்கா? ஏக்கா, thrisha எங்க? ஏம்மா, அவாவே பாட்டி வீட்டில் நிக்காமா. நீ என்ன விஷயமா வந்தா அதை முதல்ல சொல்லு. பாத்தியலா, சொல்ல வந்த விஷயத்தை விட்டுக்கிட்டு நான் என்னதெல்லாமோ கேட்டுட்டு இருக்கேன். இந்த குழுவில் லோனு கொடுக்காவலாக்கா, 30,000 ரூபா லோனு உங்களுக்கு வேணுமா? எனக்கு வேண்டாம் மேகலா, மாசந்தோறும் வச்சிட்டு இருக்கணும். ஏன் வேண்டாம், சேமிப்பு ரூபாயை நான் கட்டிட்டு இருக்கேன், ரூபா வேண்டாம். தெரியும்க்கா, நீங்க வேண்டான்னு தான் சொல்லுவேனே. அப்போ உங்க பேர்ல இருக்க 30,000 ரூபாய் எனக்கு எடுத்து தருவீங்களா? நீ ஒழுங்கா கெட்டுவேன்னா எடு. அது கெட்டுவேன்க்கா. சரிம்மா, அப்ப எடு, எனக்கு பேர்ல உள்ள 30,000 ரூபாய் நீ எடுத்துரு. ஏக்கா, ஒரு காரியம் பேசணும்க்கா உங்ககிட்ட. என்னது மேகலா? ஏக்கா, அந்த நீலாக்காளுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும் போலுக்கு. நீங்க அடிச்சியல்ல, ரொம்ப சீரியஸா இருக்கும் போலுக்குக்கா. அவிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காவ, ஆட்டோ பிடிச்சி. ஒரே சத்தம்க்கா, பா கால் வலியில, பா கால் வலியில.